Welcome to பார்க்க போகிறோம். சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் இருக்கு இல்லையா, அதில் இருக்க புக் பேக் கொஸ்டின்ஸ் அண்டு வந்து புக்குக்குள்ளேருந்து என்ன கொஸ்டின்ஸ் எடுக்க முடியும்னு ஒரு அனலைஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போடும். ஸோ ஃபஸ்ட்டு இயல் ஒன்றில் வந்து இன்பத்தமிழ், இன்பத்தமிழ் அப்படின்ற டாபிக். இந்த செய்யுளை இயற்றினது பாரதிதாசன். சரிங்களா? ஸோ இதிலிருந்து என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இன்பத்தமிழ் என்ற செய்யுளை இயற்றியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். சரிங்களா? அடுத்து வந்து செந்தமிழுக்கு பல பெயர்கள் சூட்டி பாடியவர் யார் அப்படின்னாலும் பாரதிதாசன். ஓகே, அதுக்கப்புறம் இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா தமிழ் வணக்கம் தற்கால இலக்கிய மரபாக ஆகிவிட்டது அப்படின்னு வந்து பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இது செய்யுளை ப படிக்கலாம். ஃபஸ்ட்டு தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கும் நிலவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கும் மனமென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழு தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் நல் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்ப தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல், இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வாயிரத்தின் வாள். இதை சொன்னவர் வந்து பாரதிதாசன். இதுலேருந்து என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் எடுக்கலாம் அப்படின்னா, தமிழுக்கும் அமுதென்று பேர், அன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று பாடியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். இந்த வரியை கொடுத்துட்டு கொஸ்டின் கேட்கலாம். அடுத்து நெக்ஸ்ட் வந்து தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர் அப்படின்னாலும் பாரதிதாசன். ஸோ இந்த நே நேர் நீர் ஊர் வேல் இது வந்து தமிழை பற்றி தமிழ் தமிழ் வந்துச்சுனாலே பாரதிதாசன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிடலாம். இந்த வரியை கொடுத்து இந்த மாதிரி கேட்கலாம். அதுக்கடுத்து சொல்லும் பொருளும் நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய, நிருமித்தனா உருவாக்கிய, சமூகனா சமூகம்னா மக்கள் குழு, விளைவுனா விளைச்சல், அசதி சோர்வு. சரிங்களா? சொல்லும் பொருளும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதோட பாடலோட பொருள் கொடுத்துருக்காங்க. இதிலிருந்து எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இன்ப தமிழ் சமூக வளர்ச்சிக்கு எதை போன்றது? நீர் போன்றது. சரிங்களா? சமூக வளர்ச்சிக்கு நீர் போன்றது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் எங்கள் வாழ்விற்கு உருவாக்கப்பட்ட ஊர் என்று பாரதிதாசன் எதை குறிப்பிட்டு சொல்கிறார் அப்படின்னா மனம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் இளமைக்கு எதை போன்றது என்று பாரதிதாசன் கூறுகிறார்? பால். இளமைக்குனா பால். அடுத்து வந்து தமிழ் புலவருக்கு எதை போன்றது அப்படின்னா வேல். புலவருக்குனா வேல். சரிங்களா? நெக்ஸ்ட்டு தமிழ் உயர்விற்கு எல்லையாக எதை போன்றது அப்படின்னா வானம். நெக்ஸ்ட்டு தமிழ் அறிவுக்கு எதை போன்றது அப்படின்னா தோல். நெக்ஸ்ட்டு வந்து தமிழ் எங்கள் கவிதைக்கு எதை போன்றது அப்படின்னா வைரம் போன்ற உறுதிமிக்க வாள். ஓகேவா? நெக்ஸ்ட்டு தமிழ் சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் எதை போன்றது அப்படின்னா தேன் போன்றது. சரிங்களா? சோர்வை நீக்கினால் தேன் போன்றது. ஓகே, அடுத்து இதுலேருந்து பார்க்கலாம். பாரதிதாசனுடைய இயற்பெயர் என்னன்னா சுப்புரத்தின த சுப்புரத்தினம். சரிங்களா? சுப்புரத்தினம் யார் மீது கொன்ற பற்றின் காரணமாக தன் பெயரை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டார் அப்படின்னா வந்து பாரதியார் மீது கொன்ற பற்றின் காரணமாக பாரதிதாசன் மாற்றிக்குவார். சரிங்களா? அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின், இதுலேருந்து எப்படி கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னா பாரதிதாசன் எந்த கருத்துக்களை உள்வாங்கி பாடல் பாடியுள்ளார் அப்படின்னா பெண் கல்வி, கைமணம், மறுமணம், கைம் கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. சரிங்களா? அடுத்து நெக்ஸ்ட்டு புரட்சிக்கவி என்று பாராட்டப்பட்டவர் யார்? பாரதிதாசன். பாவேந்தர் என பாராட்டப்பட்டவர் யார்? பாரதிதாசன். சரிங்களா? இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் இதில் எடுக்க முடியும். அடுத்து வந்து காசி ஆனந்தன் சொன்ன இந்த மூணு வரிகளையும் பார்த்து வச்சுக்கோங்க. இந்த மூணு வரியில் ஏதாச்சும் ஒரு வரியை கொடுத்துட்டு கேட்கலாம். ஸோ இதுலேருந்து எப்படி கொஸ்டின் கேட்கலாம்னா தமிழே உயிரை வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவமா உனக்கும் எனக்கும் என்று பாடிய புலவர் யார்னா கவிஞர் காசி ஆனந்தன். அடுத்து நெக்ஸ்ட்டு அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும் என்று பாடியவர் கவிஞர் காசி ஆனந்தன். நெக்ஸ்ட்டு வந்து தமிழே உன்னை நினைக்கும் தமிழ் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் என்று பாடியவர் கவிஞர் காசி ஆனந்தன். சரிங்களா? அடுத்து வந்து புக் பேக் கொஸ்டின்னு இதில் இருக்க ஆன்சர்ஸ்லாம் பார்த்துடலாம். சரிங்களா? ஓகே, ஏற்ற தாழ்வற்ற சமூகம் சாரி ஏற்ற தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும் அப்படின்னா வந்துட்டு சமூகம் அமைய வேண்டும். சரிங்களா? ஏற்ற தாழ்வற்ற சமூகம் இருந்தால் தானே நல்லாயிருக்கும், அதை சொல்லியிருக்காரு. நாடு முழுவதும் வே நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு டேஸாக இருக்கும் அப்படின்னா எப்படி இருக்கும்? அசதியாக இருக்கும். சரிங்களா? ஆன்சர். அடுத்து வந்து நிலவு ப்ளஸ் என்று என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எது அப்படின்னா நிலவென்று. நிலவென்று. சரிங்களா? தமிழ் எங்கள் தமிழ் ப்ளஸ் எங்கள் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தமிழெங்கள். இது ஆ ஆன்சர்.
தமிழெங்கள். அமுதம் அமுதென்று எனும் சொல்லை பிரித்து கிடைப்பது எது அப்படின்னா வந்துட்டு அமுது ப்ளஸ் என்று, அமுது ப்ளஸ் என்று. செம்மை செம்பயிர் என்பதை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை ப்ளஸ் பயிர், செம்மை ப்ளஸ் பயிர். அடுத்து வந்து இதில் வந்து பொறுத்துக்கு கொடுத்துருக்காங்க. பொறுத்துக்களை வந்து விளைவுக்கு விளைவுக்கு என்னது அப்படின்னா வந்துட்டு விளைவுக்குனா விளைவுக்கு விளைவுக்குனா நீர், அறிவுக்கு அறிவுக்குனா தோல், இளமைக்கு இளமைக்குனா பால், புலவர்க்குனா வேல். சரிங்களா? ஓகே. குருவினா ஸ்கூல் பசங்க தேவை ஒன்வேர்டு TNPSC யை பொறுத்து. அடுத்து தமிழ் கும்மி. தமிழ் கும்மி அப்படின்ற இதை பாடியவர் யார் அப்படின்னா வந்துட்டு பாவலேறு பெருஞ்சித்திரனார். சரிங்களா? ஸோ இதுலேருந்து எப்படி வந்து கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். கூட்டம் கூட்டமாக கும்மி அடித்து ஆடுவது மகிழ்ச்சியான அனுபவம். கும்மியில் தமிழை போற்றி ஆடுவதும் பெரும் மகிழ்ச்சி தருவதாகும் அப்படின்னு சொன்னதெல்லாம் வந்து சா இது வந்து ஜென்ரலாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் பாட்டு கொடுத்துருக்காங்க. கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டி திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி, ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம், பெரும் ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம், பொய்யகற்றும் உள்ள பூட்டுருக்கும் அன்பு பூண்டவரின் இன்பு பாட்டி இன்ப பாட்டிற்கும் உயிர் மெய் புகட்டும் அறமேன்மை கிட்டும் இந்த மேதினில் வாழ்வின் மேதினி வாழ்வழி காட்டிற்கும். இது சொன்னது வந்து பாரதி சாரி பெருஞ்சித்திரனார். போட முடியும் கொஞ்சம் கேப் விட்டுருக்கு. இது வந்து பெருஞ்சித்திரனார் சொல்லியிருக்காரு. இதுல இருந்து ஒரு ஒரு லைனையும் கொடுத்து கேட்கலாம். கொட்டுங்கடி கும்மி அப்படின்னு வந்தாலே நம்ம வந்து பெருஞ்சித்திரனார் போட்டுருணும். சரிங்களா? தமிழ் கும்மி என்ற பாடலை இயற்றியவர் யார் அப்படின்னா வந்து பாவலேறு பெருஞ்சித்திரனார். சரிங்களா? அடுத்து வந்து நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி என்று பாடியவர் பெருஞ்சித்திரனார். ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றனும் நூல் பல கொண்டதுவாம் என்று பாடலை பாடியவர் பெருஞ்சித்திரனார். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வரிங்கள்லாம் கொடுத்து கொட்டுங்கடி கும்மி இந்த மாதிரி வந்தாலே நம்ம வந்து பெருஞ்சித்திரனார் போட்டுருணும். சரிங்களா? ஸோ இதில் வந்து சொல்லும் பொருளும் பார்க்கலாம். சொல்லும் பொருளை ஆழிப்பெருக்கு அப்படின்னா கடல் கோள்.
சொல்லும் பொருளும். இதில் வந்து ஆழி பெருக்குன்னு இருக்கு. ஸோ ஆழி பெருக்கு அப்படின்னா மீனிங் வந்து கடல் கோள். ஓகேவா? மேதினா உலகம், எல்லாருக்கும் தெரியும். மேதினினாலும் உலகம், பாருனாலும் உலகம். ஓகே, அடுத்து வந்து ஊழி அப்படின்னா நீண்டதொரு காலப்பகுதி தான் ஊழி. உள்ள பூட்டு அப்படின்னா அறிய விரும்பாமை. உள்ளத்துல பூட்டி வைக்கிறது என்னது? அறிய விரும்பாததான் பூட்டி வச்சிருவாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பெருஞ்சித்திரனோட இது கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து நம்ம பார்க்கலாம். பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் என்ன அப்படின்னா மாணிக்கம். இது டென்த்ல வந்து துறை மாணிக்கம் போட்டிருப்பாங்க. துறைன்றது அவங்க அப்பா பேரு, மாணிக்கம்ன்றது அவர் பேரு. சரிங்களா? துறை மாணிக்கம், மாணிக்கம் எல்லாம் ஒன்று. அடுத்து வந்து பாவலேறு என்று அழைக்கப்படுவர் யாருன்னா மாணிக்கம். பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல்கள் எவை அப்படின்னா கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் அப்படின்னா தமிழ் சிட்டு, தமிழ் நிலம், தென்மொழி. இந்த மூணு நூலு தான் எழுதியிருக்காரு. இதழ் டென்த்தில் இதுக்கு நிறைய கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்துட்டு வேற என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்கலாம் அப்படின்னா வந்துட்டு தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் யார் அப்படின்னா பெருஞ்சித்திரனார். சரிங்களா? தமிழ் உணர்வு நிறைந்த பாடல்களை கொண்ட நூல் கனிச்சாறு. கனிச்சாறு எத்தனை தொகுதிகளை கொண்டது அப்படின்னா எட்டு தொகுதிகளை கொண்டது. சரிங்களா? தமிழ் கும்மி எனும் பாடல் எந்த நூலில் வெளிவந்துள்ளது அப்படின்னா கனிச்சாறு. அது எத்தனை தொகுதி இருக்கு? எட்டு தொகுதி. நெக்ஸ்ட்டு வந்து இது வாணிதாசன் சொல்லு சொன்னது. ஸோ இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண்வெளி தோன்றி மலை தோன்றி மலை மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உயிர் உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன் ஒளி தோன்றி ஒளி தோன்றி அந்த நாள் தேன் தோன்றி மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாலி. ஸோ இந்த மாதிரி தோன்றி தோன்றின்னு வந்தாலே வாணிதாசன் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதாச்சும் லைனை கொடுத்து கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குது, இதை சொல்லிக்கிட்டு இருக்கு. ஓகே, அடுத்து இதில் இருக்க கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் பார்க்கலாம். தாய்மொழியில் படித்தால் டேஸ் அடையலாம் அப்படின்னா மேன்மை அடையலாம். ஆன்சர் மேன்மை அடையலாம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஸ் சுருங்கிவிட்டது அப்படின்னா என்ன சுருங்கியிருக்கு அப்படின்னா மேதினி. மேதினினா என்ன? உலகம். உலகம் சுருங்கிருச்சு. சரிங்களா? செந்தமிழ் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை பிளஸ் தமிழ். பொய்யகற்றும் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொய் பிளஸ் அகற்றும். அடுத்து பாட்டு பிளஸ் இருக்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது பாட்டிருக்கும். எட்டு பிளஸ் திசை என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது எட்டு திசை.
ஓகே, எல்லாம் வந்து நம்ம நடுவினா பசங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான செஷன் முடியுது. அடுத்து நெக்ஸ்ட் செக்ஷனில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாத்தையும் பண்ணிடுங்கப்பா. Thank you so much. பார்த்துருக்காங்க நீங்களா? மூணு பேர் பார்த்துருக்காங்க.